என்கவுண்டர்ஸ், அந்த போலீஸ் என்கவுண்டர் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இவர் வந்து ஒரு குற்ற பின்னணி உள்ள, இவர் கொன்றது எல்லாருமே கொடூர குற்றங்கள் புரிந்தவர்கள் என்று வைத்துக்கொள்வோம் ஒரு பேச்சுக்கு. இவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இருந்திருக்கிறாரா என்றால் அது இல்லை. சந்திரகடத்தில் வீரப்பன் போலீஸ் என்கவுண்டரில் இருந்ததாக கூறப்படும் அந்த இடத்துல இந்த வெள்ளத்துறை அப்போது சப் இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த வீரப்பன் கொன்ற டீமில் இவர் இருந்ததுனால டபுள் ப்ரொமோஷனில் ஏடிஎஸ்பியாக இருக்கார். இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வர்றீங்க? இவரை வந்து இவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? வெள்ளத்துறை மாதிரி அதிகாரிகளுக்கு அந்த நிர்பந்தம் ஏற்பட்டு வழக்கு சீக்கிரம் முடியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான், மன்னிக்கணும், இந்த வார்த்தைகள் ஈஸியாக வந்திருக்கும். இன்னும் ஆளை பிடிக்கலையா, இது போன்ற வார்த்தைகள் வந்திருக்கணும். இந்த வார்த்தைகள் தான் அவர்களுக்கு உடனடியாக அப்பாவிகளை குற்றவாளியாக்குவதும் அல்லது கொடூர குற்றம் பண்ணுறவர்களை உடனே உயிரை எடுக்கிறதும் இது மாதிரி நிர்பந்தங்களுக்கு காவல்துறையை ஏற்படுத்துகிறது என்று நான் நினைக்கிறேன். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போது சமீப காலமாக பேசு பொருளாக இருக்கிற காவல்துறை அதிகாரி வெள்ளத்துறை, இவர் பணி ஓய்வு பெறும் நாளில் இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். காரணம், இவருடைய சிபிசிஐடி என்று அழைக்கக்கூடிய அந்த சிபிசிஐடி போலீஸில் ஒரு விசாரணை இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அதனால் இவரை சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு அதை குறிப்பிட்டிருக்காங்க. இதை இந்த பேசு பொருளை வச்சு நான் என்ன என்னுடைய மனதில் எழும் ஒரு சாதாரண சாமானியவர்களுடைய கேள்விகள் வினாக்கள் என்ன அப்படின்னா, வெள்ளத்துறை வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு அல்லது பதினான்கு என்கவுண்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய உயிர் பறிக்கும் நிகழ்வினை நிகழ்த்தியிருக்கிறார். மிக துல்லியமாக சுடக்கூடியவர் என்ற அவருக்கு ஒரு பட்டமும் இருக்கிறது, அதாவது அவர் ஒரு தகுதி சான்றும் இருக்கிறது. ஏன் அதை தகுதி சான்று என்று கூறுகிறோம் என்றால், அவர் ஒரு எஸ்ஐ கேடரில் இருந்து, சப் இன்ஸ்பெக்டர் கேடரில் இருந்து டபுள் ப்ரொமோஷனில் ஏடிஎஸ்பி ஆனார். எஸ்ஐ கேடரில் இருக்கவங்க பொதுவாக அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நேரடி ஐபிஎஸ்களுக்கு வழங்கப்படுவது மாதிரி அடிக்கடி வந்து இந்த சப் இன்ஸ்பெக்டர் மாதிரி போஸ்டிங்கில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ எளிதாக துப்பாக்கி சுடும் பயிற்சி வந்து நடக்காது. அவங்க அதுக்கு நிறைய பணிகள், அவங்களுடைய பணி நிமித்தமாக அவங்க நிறைய வெளியூர் அதெல்லாம் போக வேண்டியிருக்கும். அப்போ வந்து ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு நிகரான ஒரு ஆயுத பயிற்சி, சுடும் பயிற்சி இவர்களுக்கு இருக்காது. அப்படி இருந்தும் மிக குறிபார்த்து சுடும், அது போன்ற ஒரு சூழல் இருந்தும் ஒரு குறிபார்த்து சுடும் திறனில் அவர் உயர்ந்த ஒரு தகுதியை பெற்றிருக்கிறார் என்று அறியப்படுகிறது. இந்த குறிபார்த்து சுடும் திறன் பின் விளைவுகளை குறித்து அதிகம் சிந்திக்காத அல்லது அதிகம் சிந்திக்க தேவையில்லை என்று நினைக்கும் காவல்துறை அதிகாரிகள் அவரும் ஒருவர் என்று நினைக்கிறோம். காரணம், எளிதாக முடிவெடுத்து விடுகிறார் ஒரு உயிரை பறிப்பதற்கு என்றுதான் அவருடைய கடந்த கால வரலாறுகள் நமக்கு தெரிவிக்கிறது. என்கவுண்டர்ஸ், அந்த போலீஸ் என்கவுண்டர் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இவர் வந்து ஒரு குற்ற பின்னணி உள்ள, இவர் கொன்றது எல்லாருமே கொடூர குற்றங்கள் புரிந்தவர்கள் என்று வைத்துக்கொள்வோம் ஒரு பேச்சுக்கு. இவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இருந்திருக்கிறாரா என்றால் அது இல்லை. இவர் இவர் மீதும் நிறைய வழக்குகள் இருக்க, மன்னிக்கணும், புகார்கள் இருக்கின்றன. வேலை வாங்கி தரேன், அதுக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு அப்புறம் மிரட்டினதாகவும் திருச்சியில் ஒரு பணி புரியும் போது அது மாதிரி ஒரு புகார் பதியப்பட்டதாக செய்திகள், ஊடகங்களை பார்க்குற செய்திகள் தான். தனிப்பட்ட முறையில் எந்த ஆவணங்களையும் வைத்து நான் கூறவில்லை, ஊடகங்கள் வரும் செய்திகளை வைத்து கூறுகிறேன். இன்னொன்று, வெள்ளைத்துறை போன்ற அதிகாரிகளை குறித்து ஒரு எதிர்மறை விமர்சனம் செய்வது நோக்கமில்லை. ஆனால் அவருடைய ஓய்வு பெறும் நாளில் அவர் ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் வாங்கினால இப்போ அவர் கவனம் பெறுகிறார், கவனத்தால் ஈர்க்கப்படுகிறார், நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அவர் நோக்கி போகுது. அப்போ அவர் இது போன்ற அதிகாரிகள் ஒரு பேசுபொருளாகும்போது நிறைய பத்திரிகையாளர்களிலிருந்து பல்வேறு தரப்பான விவாதங்கள் வருகிறது, விமர்சனங்கள் வருகிறது. நான் என்னுடைய பார்வையிலிருந்து என்ன சொல்றேன்னா, இனி இது போன்ற அதிகாரிகள் உருவாக வேண்டுமா அல்லது உருவாக்கப்பட வேண்டுமா என்பதுதான். காரணம், இவர் மேலதிகாரிகளுடைய கட்டளைக்கு கீழ்ப்பணிந்துதான் இந்த என்கவுண்டர்ஸ் நடைபெற்றதாக செய்திகள் சொல்லுது. மேலதிகாரிகள் யார்? இப்போ ஓய்வு பெற்ற அதிகாரி திரிபாதி திரிபாதி வந்து இவரை பயன்படுத்தியிருக்காரு. அவர் வந்து திருச்சியிலேருந்து இவரை சென்னைக்கு மாற்றி அயோத்திகுப்பம் வீரமணி அப்படிங்கிற ஒரு குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபரை கொல்வதற்கு, உயிரை எடுப்பதற்கு இவரை பயன்படுத்தியதாக செய்திகள் வலம் வருகிறது. ஆனால் போலீஸ் ரெக்கார்டு என்ன சொல்லும் அப்படின்னா, அவர் எப்போதும் போல அவர் நாங்கள் குற்றப்பின்னணி உள்ளவர், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு, அவர் ஊர் ஏன் தமிழ்நாடு அறிந்தவர் என்று கூட வைத்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் அவருடைய அந்த காலகட்டத்தில் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் வாழ்ந்த காலத்தில் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய சட்டத்துக்கு அப்பாற்பட்ட விசாரணைகள் பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் இவர் இவர்கிட்ட தான் வரும் சென்னையில் அப்படின்னு. அப்போது இதில் என்ன கேள்வி அப்படின்னா, இவர் யாரையெல்லாம் மிக அதாவது குற்ற பின்னணி கொண்டவராக, கொடூர குற்றங்கள் புரிந்தவராக உடனடியாக இவர்கள் உயிரை எடுத்துவிட வேண்டும். அது சாமானியான ம ஒரு சாமானிய மனிதன் ஒரு செய்தியை வாசித்தால் என்ன உணர்வு ஏற்படுமோ அந்த உணர்வை பிரதிபலிக்கும் விதமாக அவரை கொண்டு விடுகிறார்கள். ஆனால் இவர்களை வளர்த்து விட்டது யார்? இந்த இடத்தில் நான் மறைந்த சந்தனக்கடத்தல் வீரப்பன் என்னுடைய கதையில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும், இந்த இதில் இருக்கிற வரைக்கும் அவர் நிறைய முறை தேடுதல் வேட்டையிலேருந்து தப்பிச்சிருக்கிறார். நான் அறிந்த வரைக்கும் தேடுதல் வேட்டை போலீஸ் வந்து தேடி ரொம்ப நெருங்கியெல்லாம் வந்ததுக்கப்புறம் கூட அவர் தப்பிச்சு போயிருக்கார். அப்போ இவர் வருவ இந்த போலீஸ் இந்த இடத்துல தான் நாங்கள் இயங்குறோம் அப்படின்ற தகவல் அவருக்கு அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவருக்கும் போலீஸுக்குமான காவல்துறைக்குமான ஒரு இசைவு தன்மை இருக்க வேண்டும். அதாவது ஒத்திசைவு ஒழுங்கு அவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு இது இருந்திருக்கணும். இல்லாமல் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அரசியல் பிரமுகர் சமீ சமீபத்தில் பொன்னாச்சி மாதேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அரசியல் பிரமுகர், அவர் அநேகமாக கர்நாடகா கர்நாடகா சேர்ந்தவராக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட அவருடைய தமிழ் உச்சரிப்பு அப்படி இருந்தது. அவருடைய பேட்டி பார்க்குறேன் நேர்காணலில் ரொம்ப விரிவாக அவர்கிட்ட ஒரு திறமை இருந்துச்சு. முழு நீளமாக விடாமல் ஒரு இதை சொல்கிறாரு. எது மறை அவர் வந்து வீரப்பன் கடத்தி வச்சிருந்த நாகப்பாங்கிற ஒரு அரசியல்வாதி, அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அந்த நேரத்தில் நைன்டிஸோட இறுதியில் கடத்தி வச்சிருந்தவரை தேடி போகிறார். யார்? இந்த பொன்னாச்சி மாதேஸ்வரன்கிறவர். கிட்டத்தட்ட அவர் சொன்ன அவருடைய வாக்குமூலப்படி நாற்பத்தோரு நாளுக்கு அப்புறம் தான் அவர் வீரப்பன் சந்தனத்தில் வீரப்பன் இருக்கக்கூடிய இடத்தை அடைகிறாரு, பார்க்குறாரு, அப்புறம் பேசுகிறாரு. அது அந்த பேச்சுவார்த்தையில் அவர் தனி மனிதனாக அதை அந்த பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறார். அதுக்கு முன்னால் தான் அவர் நடிகர் ராஜ்குமார், கன்னட நடிகர் ராஜ்குமார் கடத்தி நாட்டையே பரபரப்பாக்கி ஒரு சில நிபந்தனைகள் மிக வெளிப்படையாக பணம் அவர் பெற்றுக்கொண்டார். கடத்தல், அதாவது விடுவிக்கணும்னா பணம் வேணும்னு சொல்லி முடிச்சிருக்கார். அதுக்கப்புறம் தான் நாகப்பா கடத்திட்டு கொளத்தூர் மணிங்கிற ஒரு சமூக ஆர்வலரை விடுவிக்குன்னு சொல்லி நிர்பந்தம் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். அது போகுது. அப்புறம் கடைசியில் அவர் ஏதோ போலீஸ் அட்டாக் பண்ணும்போது ரெண்டுக்கு தரப்புக்கு நடந்த துப்பாக்கி சண்டையில் நாகப்பா, அவர் முன்னாள் அமைச்சர், கர்நாடகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் நாகப்பா இறந்து விடுவதாக செய்தி அவர் சொல்கிறார், பொன்னாச்சி மாதேஸ்வரன் சொல்கிறார். இந்த இடத்துல என்ன கேள்வி அப்படின்னா, அந்த வீரப்பன் சந்திரகடத்தில் வீரப்பன் போலீஸ் என்கவுண்டரில் இறந்ததாக கூறப்படும் அந்த இடத்துல இந்த வெள்ளத்துறை அப்போது சப் இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த வீரப்பன் கொன்ற டீமில் இவர் இருந்ததுனால டபுள் ப்ரொமோஷனில் ஏடிஎஸ்பியாக இருக்கார். இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வர்றீங்க? இவரை வந்து இவரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கொஞ்சம் எளிமையாக சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த நீண்ட இது இல்லாமல் முடிக்கணும் அப்படின்னா, ஆனால் ஏன் இந்த நீண்ட பின்னணி தேவைப்பட எல்லாத்தையும் சொல்ல வேண்டியிருக்குன்னா, இந்த ஒப்பீடு வந்து நிச்சயமாக அவரை அவரை பற்றி ஒரு பேராமீட்டர்ஸ் வந்து இதாகுது. அவர் வீரப்பனை கொன்றார், ஹீரோ ஆனார், ரெண்டு டபுள் ப்ரொமோஷனில் டிஎஸ்பியாக வர்றாரு, அப்புறம் ஏடிஎஸ்பியாக பதவி உயர்வு போகிறார். நல்லா பாருங்கள், டபுள் டபுள் ப்ரொமோஷனில் தான் அவர் டிஎஸ்பி ஆகிறார். ஆனால் அந்த டி டிஎஸ்பிக்கு அப்புறம் ஏடிஎஸ்பிங்கிற ஒரு ஒரு பதவி உயர்வு மட்டும்தான் அவர் கிடைக்குது அவருடைய பணி காலத்தில். இப்போ அவர் பதவி பதவி நிறைவு ஓய்வு பெறுகிறார் என்றால் அவர் இத்தனை வருடமாக ஒரே ஒரு பதவி உயர்வு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. என்ன காரணம்? காவல்துறையில் பதினான்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினாலு என்கவுண்டர் பண்ணவருக்கு ஏன் இந்த பதவி உயர்வு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி. பணி ஓய்வு நாளில் அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தான் இது நடந்திருக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்கள் கருதுகிறார்கள். எது? இந்த சஸ்பெண்ட் ஆர்டர்.
வீரப்பன் கொல்லப்பட வேண்டிய வீரப்பன் என்ற சந்தன கடத்தல் வீரப்பன் என்பவர் கொல்லப்பட வேண்டிய ஒரு குற்றப்பின்னணி கொண்டவர், கொடூர குற்றங்களை செய்தவர். அதுவும் வனத்துறை அதிகாரிகள் பலரை கொண்டிருக்கிறார், காவல்துறை சேர்ந்தவர்கள் காவலர்களை கொண்டிருக்கிறார், காவல்துறை அதிகாரிகளை கொண்டிருக்கிறார், நிறைய பேரை காயப்படுத்தி ஊனமாக்கி இருக்கிறார். இவர் இவரை போன்றவர்களை வந்து நாம் ஆரத்தி எடுத்து வரவேற்க வேண்டுமா அல்லது வெள்ளத்துறை மாதிரி ஆட்களை வச்சு கொன்றுணுமா அப்படின்னு கேட்டால் உடனே வெள்ளத்துறை மாதிரி ஆட்களை வச்சு கொன்றுங்க, அதிகாரிகளை வச்சு மாதிரி கொன்றுங்கன்னு தான் வரும். இதில் பாருங்க, எல்லாருக்குமே அந்த ஒரு செய்தியை கேட்கும்போதோ வாசிக்கும் போதோ ஒரு மேலோட்டமாக எழும் ஒரு எண்ணம் தான், இவனெல்லாம் கொன்றணும், இந்த குற்றம் செஞ்சவனெல்லாம் விட்டா வச்சிருக்கணும் அப்படின்ற எண்ணம். அதுபோன்று ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஏற்படும் என்றால் அது சற்று ஆபத்து. காரணம், சாமானியனுக்கு ஏற்பட்டால் அவனுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஒரு குற்றவாளியை மிக நேருக்கு நேராக எதிர்கொண்டு அப்படியே உயிரை பறிக்கும் ஒரு சந்தர்ப்பம் ஒரு சாமானியனுக்கு கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் உயிர் பறிக்கும் இச்சை என்பதும் உயிர் பறிக்கும் ஒரு திறன் என்பதும் ஒரு சாமானியனுக்கு இருக்காது, எளிதாக வராது. சடன் ப்ரொவோகேஷன் வேற வேணும். அதாவது நான் குற்றப்பின்னணி உள்ளவர்களை கொன்ற நிகழ்வுகளை வச்சு சொல்கிறேன். ஒரு அப்பாவி வந்து சடன் ப்ரொவோகேஷன் ஆகி ஒருத்தர் கொலை பண்ணிட்டு வாழ்க்கை பூரா வருந்துறதுங்கிறது வேற. சடன் ப்ரொவோகேஷனில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு பிழை அது. அந்த பிழை ஏன் ஏற்பட்டது அதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த வெள்ளத்துறை காவல்துறை அதிகாரி வெள்ளத்துறை போன்றவர்கள் எந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஒரு ஒருவரை எதிர்கொண்டு, ஒரு குற்றப்பின்னணியில் உள்ள உள்ள ஒருவரை எதிர்கொண்டு வேறு வழியின்றி அவர் சுட்டு கொன்றார் என்று நீங்கள் நினைத்தால் அந்த எல்லா சந்தர்ப்பங்களும் இது போன்று அவருக்கு அமைந்ததா? எல்லாம் ஒரே மாதிரியான சந்தர்ப்பங்களா? அரியதிலும் அரிதான சந்தர்ப்பங்களில் அவர் தனது துப்பாக்கியை பயன்படுத்தினார் என்று எடுத்துக்கொள்ள இயலுமா என்றால் சற்று கேள்விக்குறிதான். இவரை ஆதரிப்பது ஒரு ஒரு பாதுகாப்பு, ஒரு அச்சம் உண்டாக்கக்கூடிய துறையாக காவல்துறை மாற்றிவிடும். இவர் போன்ற அதிகாரிகளை நாம் ஊக்குவிப்பது. ஆனால் அதே சமயத்தில் கொடூர குற்றவாளிகளை பேர் எவ்வாறு தான் கையாள்வது என்று ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ நீதி அமைப்புகள், நீதிமன்றங்களுடைய வழக்கு விசாரணை அமைப்புகள், அந்த வழக்கு விசாரணை நடைமுறைகள், இதில் உள்ள சிக்கல்கள் தான் இதற்கு வெள்ளத்துறை போன்ற அதிகாரிகளை நாம் கொண்டாடுவதற்கு காரணமாக நான் அறிகிறேன். காரணம், விரைந்து நீதி வழங்குவதற்கு ஏற்ற விசாரணை நடைமுறைகள் இல்லையோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. இதற்கு சட்டம் பயின்ற சட்ட வல்லுநர்களும் நீதிபதிகளும் தான் பதில் சொல்ல வேண்டும். பெரும்பான்மை அவர்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா எப்படி நீதி இந்த நீங்கள் வழக்கறிஞர்கள்ட்டையோ நீதிபதிகள்கிட்டயோ கேட்டிங்கன்னா ஒரு அவர் அவங்க வந்து சகிக்க இயலாத ஒரு நடைமுறை சாத்தியமற்ற விசாரணை நடைமுறைகள் தான் இன்னும் இருக்கதா சொல்லுவாங்க. அது அந்த பார்வை, அந்த ஒரு தாமதம், நீதிமன்றங்களுடைய நீதி விசாரணை தாமதங்கள் என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துகிறது பாருங்க. வெள்ளத்துறை மாதிரி அதிகாரிகளுக்கு அந்த நிர்பந்தம் ஏற்பட்டு வழக்கு சீக்கிரம் முடியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான், மன்னிக்கணும், இந்த வார்த்தைகள் ஈஸியாக வந்திருக்கும். இன்னும் ஆளை பிடிக்கலையா, இது போன்ற வார்த்தைகள் வந்திருக்கணும். இந்த வார்த்தைகள் தான் அவர்களுக்கு உடனடியாக அப்பாவிகளை குற்றவாளியாக்குவதும் அல்லது கொடூர குற்றம் பண்ணுறவர்களை உடனே உயிரை எடுக்கிறதும் இது மாதிரி நிர்பந்தங்களுக்கு காவல்துறையை ஏற்படுத்துகிறது என்று நான் நினைக்கிறேன். பணிச்சுமை, போதிய காவலர்கள் இல்லாத ஒரு பற்றாக்குறை, காவலர்கள் பற்றாக்குறை, நீதிமன்றத்தினுடைய சுணக்கமான ஒரு விசாரணை நடைமுறைகள், காலதாமதங்கள், அதனால் ஏற்படும் அழுத்தங்கள். மிக சாதாரணமாக ஒரு செய்தியை படிக்கலாம், பிரபல ரவுடி. அது என்ன பிரபல ரவுடின்னு தெரியல, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்னன்னு தெரியல. அவர் மீது ஏற்கனவே ஆறு வழக்குகள் இருந்தன, ஐந்து வழக்குகள் இருந்தன, பல்வேறு குற்ற வழக்குகள் இருந்தன அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்கலாம். இது எதனால் ஏற்படுகிறது? இப்படி குற்ற பின்னணி உள்ளவர்கள் தொடர்ந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட வழக்குகளிலிருந்து அவர்கள் தொடர்ந்து அந்த குற்ற வழக்குகளை நடத்தாத நடத்த வேண்டாம் என்ற அளவுக்கோ அல்லது காலதாமதப்படுத்தும் அளவுக்கோ விசாரணை நடைமுறைகள் இருப்பது தானே காட்டுகிறது. அப்போது ஒருத்தர் மேலே ஒரு பத்து வழக்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு பத்துலேருந்து பதினைந்து வழக்குகள் அவருக்கு நிலுவையில் இருக்கிறது. நிலுவையில் இருந்த வழக்குகளை வழக்கில் இருக்கும்போதே அவர் ஒரு என்கவுண்டரில் வெள்ளத்துறை மாதிரி அதிகாரிகள் கொன்று விடுகிறார்கள் என்றால் நாம் அதை நாம் ஆதரிப்போம் அல்லது ஆமோதிப்போம். ஏனென்றால் எத்தனை நாளைக்கு இவனெல்லாம் வச்சிருக்கிறது அப்படின்னு. அப்படித்தான் அந்த பதினான்கு பேர்களும் கொடிய குற்றங்கள் செய்தவர்களாக அல்லது நீண்ட நாட்களாக தங்கள் குற்ற செயல்களை தொடர்ந்து செய்பவராக இருந்திருக்கிறார்கள். அவர்களைத்தான் வெள்ளைத்துறை கொண்டிருக்கிறார். இந்த ஒரு இடைக்கால பணி நீக்கம், சஸ்பெண்ட் ஆர்டர் வரலைன்னு சொன்னால் வெள்ளத்துறையை இன்னும் மாற்று ஒரு சிந்தனையோடு அல்லது வேறு மாதிரியான ஒரு ஆய்வு பார்வையோடு யாரும் சிந்தி சிந்தித்திருப்பார்களா என்றால் இல்லை. இப்போது ஏன் அது சிந்திக்க வருகிறது என்றால், அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விதம் இருக்கிறது இல்லையா, அவர் பணி ஓய்வு பெறனால போய் சஸ்பெண்ட் பண்ணுறது அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்து ஒருத்தர் பணி ஓய்வு பெறும்போது, அது காவல்துறை இல்லை, எந்த துறையிலுமே அரசு வேலையிலேருந்து ஒருத்தர் பணி நிறைவு பெறுற அன்னைக்கு, பணி ஓய்வு பெற மன்னிக்கணும், பணி ஓய்வு பெற அன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணுறது பண்ணக்கூடாதுன்னு நீதிமன்றங்கள் சில தீர்ப்புகள் வழங்கியதாக கூறார்கள். அது வேறு பக்கம். ஆனால் இவர் அப்படி சஸ்பெண்ட் செய்யப்படும் பொழுது அவருடைய பதவி உயர்வு, ஒரு அவர் வீரப்பனை கொன்ற டீமில் இருந்தனால ஏற்பட்ட இரட்டிப்பு இருமடங்கு பதவி உயர்வு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பதவி உயர்வு கிடைத்தது. தொடர்ந்து அவர் மீது வைக்கப்படும் நிரூபிக்கப்படாத குற்ற குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காவல்துறையில் வெள்ளத்துறையை போன்று இன்னொரு அதிகாரி உருவாகாமல் தடுப்பது காவல்துறைக்கு அந்த கடமை இருப்பதாக நான் நினைக்கிறேன். காவல்துறைக்கு அந்த கடமை இருக்குது. அதிகாரிகள், அதாவது ஐபிஎஸ், டைரக்ட் ஐபிஎஸ் அதிகாரிகள், அவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க. அவங்க அரசாங்கத்தினுடைய ஆளும் கட்சியினுடைய அழுத்தமோ அல்லது மறைமுகமாக கொடுக்கப்பட்ட உத்தரவுகள் காரணமாகவோ இவர்கள் இந்த குற்றப்பின்னணி கொண்டவர்களை கொன்றிருப்பார்கள்.
மிக அரிதிலும் அரிதாகத்தான் நேரடி மோதலில் ஒரு குற்றவாளி கொல்லப்படுவது மிகவும் அரிதிலும் அரிதான். மற்றெல்லாம் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டவைகள் தான் என்பது ஊரறிந்த ஒரு ரகசியம். அதில் நியாயம் பின்னால் இருப்பதாக போலீசார் கருதுவார்கள். இவனை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது, எத்தனை நாளைக்கு மேலே கேஸ் போடுறது, இவனை கொல்ல சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்துச்சு, ஆர்டர் வந்திருக்காது, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த கொடூர குற்றங்கள் செய்பவர்கள் ஒரு காட்டு ஒரு கட்டத்தில் சாமானியராக இருந்து பண ஆதாயத்திற்காக செய்ய ஆரம்பித்து அதை அந்த முதல் குற்றத்திலேயே அவர் மிக கடுமையாக தண்டிக்கப்பட்டு அல்லது மிக கடுமையான ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தால் அவர் தொடர் குற்றங்களுக்கு உள்ளாகாமல் தடுக்கப்பட்டிருக்கலாம். அது எங்கு தவறுகிறது என்று நமக்கு தெரியல. வெறும் நீதிமன்றத்தை மட்டும் குற்றம் சொல்லிட முடியுமா, சமூக பொறுப்பு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி நின்றுக்கிட்டே போகும் இந்த வாதம். ஆனால் ஒரு குற்ற ஒரு கொடூர குற்றவாளி உருவாவதற்கு அரசியல்வாதிகளும் மறைமுகமாக காவல்துறையினரும் ஆதரவாக இருப்பார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அரசியல் காரணங்களுக்காக சில ரவுடிகள் உருவாக்கப்படுகிறார்கள். அதே அரசியல்வாதி தன்னுடைய அரசியல் தேவைக்காக அதே நபரை, தான் வளர்த்த நபரையே கொல்ல வேண்டிய நிர்பந்தம் வருகிறது, உயிரை எடுப்பதற்கான நிர்பந்தம் வருகிறது. இது ஏதோ காவல்துறையிலேயோ இல்லை இதுலேயோ நடந்த விஷயம் மட்டுமல்ல, உலகெங்கிலும் பல வல்ல பல வல்லரசுகள் தங்களுடைய வல்லரசு தன்மையை காப்பதற்காக, தாம் ஒரு வல்லரசு என்பதை நிரூபிப்பதற்காக சில தீவிரவாத கும்பலை வளர்த்து ஒரு கட்டத்தில் அவங்களுக்கே அது தலைவலியாக மாறி அவங்களை கொல்றதுக்கு அவங்க சிறப்பு இராணுவத்தை கொண்ட கதைகளெல்லாம் வரலாறு இருக்கிறது. உதாரணமாக அமெரிக்கா சதாம் ஹுசைன் வரலாறு அப்படித்தான் நமக்கு தகவல் கிடைக்கிறது, அப்படித்தான் வரலாறு சொல்லுது. சதாம் ஹுசைனை வளர்த்து விட்டது அமெரிக்கா. ஒரு கட்டத்தில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு நான் எதிராக இருப்பேன்னு சதாம் ஹுசைன் வளர்ந்ததும் சதாம் ஹுசைன் தன்னுடைய வளர்ச்சியை காட்டிக்கொண்டும் அதில்தான் அவரையே அமெரிக்க இராணுவம் கொல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. அவர் நீதிமன்றத்தின் மூலம் தூக்கு தண்டனை பெற்றுதான் இருந்தார். என்றாலும் கண்டுபிடிப்பதற்கு உதவியது அமெரிக்க இராணுவம் தான். ஒசாமா பின் லேடன் என்பவர் வளர்வதற்கும் இதே அமெ அமெரிக்க வல்லரசு தான் காரணம். அந்த வல்லரசுகள் வளர்த்துவிட்டு தங்களுடைய ஏதோ ஒரு அரசியல் நோக்கங்களுக்காக, ராஜ்ய ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் நோக்கங்களுக்காக அந்த சிறிய நாடுகளை, சிறிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடுகளை தங்களுடைய தீவிரவாத குழுக்களாக மாற்றி பொருளாதாரத்தில் இந்த வல்லரசுகளை சார்ந்திருந்த குழுக்களை ஆயுத குழுக்களாக மாற்றி ஆயுத விற்பனை செய்து அதன் மூலம் தன் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்ட வல்லரசுகள் அவர்களையே கொள்வார்கள். அதே போன்றுதான் வெள்ளத்துறை போன்ற அதிகாரிகளையும் இந்த காவல்துறையும் அரசியல்வாதியும் பயன்படுத்தினார்களா என்ற சந்தேகம் எழாமல் இல்லை. இது தனிப்பட்ட ஒரு தனி மனிதன், வெள்ளை வெள்ளத்துறை என்ற தனி மனிதனை எதிர்மறை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. தயவுசெய்து அதை அதை குறித்துக் கொள்ளுங்கள். இவர்களை போன்ற அதிகாரிகள் உருவாகாமல் தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற ஆய்வு பார்வையோடு நான் சொல்கிறேன். இந்த ஆய்வு பார்வை எதிலிருந்து தொடங்குகிறது? நீதிமன்றத்தினுடைய விசாரணை அமைப்புகள் ஆரம்பித்து ஒரு மனிதன் ரவுடியாக எப்படி உருவாக்கப்படுகிறான், ஒரு சமூக விரோதியாக எவ்வாறு உருவாக்கப்படுகிறான், இந்த உருவாக்கம் எங்கிருந்து நிகழ்கிறது, இதற்கான நிர்பந்தம் அந்த ஒரு மனிதனுக்கு ஒரு சமூக குற்ற குற்றப்பின்னணி கொண்ட மனிதனாக மாறுவதற்கான காரணம் எங்கிருந்து எழுகிறது? பல்வேறு சந்தர்ப்பங்கள், சூழல்கள், நீண்ட வாதம். இவர்களை கொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஏன் ஏற்படுகிறது? நிர்பந்தம் ஏற்பட்டாலும் உயிரை பறிக்கும் ஒரு செயலை செய்ய வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏன் வருகிறது? தனிப்பட்ட ஒரு விருப்ப, ஒரு உயிர் கொள்ளும் ஒரு இச்சையோடு ஒரு காவல்துறையர் செயல்படுறார். ஆனால் காவல்துறை இவ்வளவு அபாயகரமான ஒரு அமைப்பாக மாறிவிடும். சற்று யோசனை செய்து பாருங்கள். வெள்ளத்துறை போன்றாம இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சார்னா என்ன ஆகும்னு யோசனை பாருங்க. அதுக்கான சந்தர்ப்பங்களை தேடுவார், அல்லது இது போன்ற ஒரு செயலை நடத்தி தான் பெயர் பெற வேண்டும் நினைப்பார். பத்திரிகைகளும் செய்தி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், தொலைக்காட்சி, இது இந்த யூடியூப் எல்லாத்துலேயுமே ஒரு வீரப்பனை எப்படி சந்தனக்கடத்தல் வீரப்பனை நல்லவராக சித்தரிக்க முயற்சிக்கும் இருக்கலாம். அவர் அவர் பின்னணியில் சில நல்ல செயல்கள் இருக்கலாம். ஆனால் அவருடைய ச எச்சங்கள், செயல் எச்சங்கள் வந்து பூரா கொடூரமானது. அதை எப்படி இன்னும் ஒரு கொண்டாடும் மனப்பான்மையோடு ஒரு செலிபிரிட்டி மாதிரி ஒரு வீரப்பனை அந்த கடந்த இருபது பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சும் அவர் அப்படி சித்தரிக்க முயல்வது எவ்வளவு ஒரு தவறான நோக்கமோ, அதே போல்தான் வெள்ளத்துரை போன்ற அதிகாரிகளை முன்னுதாரணமாக கொண்டு அடுத்தடுத்த காவல் அதிகாரிகள் உருவாவதும் ஒரு தவறான முன்னுதாரணமாகும். அதுக்காக வீரப்பனும் வெள்ளத்துறையும் நான் ஒப்பிட்டு பேச நினைக்காதீங்க. உயிரை கொல்லும் இச்சை இருவருக்கும் இருந்திருக்கிறது. ஒருவர் சட்ட பாதுகாப்போடு செய்கிறார், ஒருவர் தன் தன்னிச்சையாக தனக்கு எதிரியாக கருதக்கூடியவரை செய்கிறார். இது ஒன்றுதான் வித்தியாசம் ஒழிய உயிர் கொள்ளும் இச்சை இருந்திருக்கிறது. ஒருவேளை விதி வேறுமாக செயல்பட்டு வீரப்பன் காவல்துறை அதிகாரியாக வந்திருந்தால் யோசனை செய்து பாருங்கள், இதே வெள்ளத்துறையாக தான் நீங்கள் கொண்டாடி இருப்பீர்கள். ஏனால் உயிரை எடுக்கும் தன்மை என்பது அவரிடம் இருவரிடம் இருக்கிறது. இவர்கள் இயங்கிய தளங்கள் வேறு, நோக்கங்கள் வேறு. இதை வைத்துதான் இவர்களை நாம் வகைப்படுத்துகிறோம். இவர் கொடூர குற்றவாளி, இவர் காவல்துறை அதிகாரி. வீரப்பனுக்கு ஒருவேளை நீங்கள் போலீஸ் வேலை கொடுத்து, இல்லை அவர் ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் போலீஸ் ஆகியிருந்தார்னா யோசனை செஞ்சு பாருங்க, இவரை விட பல மடங்கு, வெள்ளத்துறை விட பல மடங்கு ஒரு உயிர்களை எடுத்திருப்பார். அவர் இப்படி தானே சொல்றாரு, நான் எதிரியை விட பலமாக சிந்திப்பேன், நான் நல்லவர்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ எதிரிகளை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னா ஒரு ஒரு பேட்டியில் பேசுகிறதை நான் பார்க்குறேன். இதை ஆதரிப்பதாகவோ அல்லது இதை முன்வைத்து ஒரு பத்திரிகை பின்னால் இயங்குகிறது. அந்த பத்திரிகை இத்தனை வருஷம் கழிச்சு, நக்கீரன் இதழ் தான் சொல்கிறேன், அந்த இதழ் மீது எனக்கு விருப்ப இருப்பு இல்லை, அந்த ஆசிரியர் மீது விருப்ப இருப்பு எனக்கு கிடையாது. ஆனால் வீரப்பனை ஒரு விளம்பர பொருளாக, it's advertisement element, விளம்பர பொருளாக வைத்து நேர்மறை எதிர்மறை ரெண்டு சிந்தனைகளையும் மூலதனமாக கொண்டு ஒரு பத்திரிகையை நடத்தியிருக்கிறார். அப்போது நக்கீரன் கோபால் அவர்கள் என்ன சொல்லலாம், அந்த அவர் சொன்னதே இப்போ அவர் என்ன பதில் சொல்வார்? இது மாதிரி விமர்சனங்களை வந்தால், ஐயா எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது, அவரை பார்த்தோம், அவரை வெளிக்கொண்டு வந்தோம், அவர் பக்கத்தில் இருந்த வெளிவராத நிகழ்ச்சிகளை அதை தகவல்களை நாங்கள் வெளிக்கொண்டு வந்தோம், ஒரு பத்திரிகை தர்மம்னு சொல்வார். கரெக்ட். ஆனால் இங்கு எத்தனை பின்க துணைக்கேள்வியில் எழு எழுதுன்னு பாருங்க. ஒரு பொன்னாச்சி மாதேஸ்வரன் என்ற அரசியல் பிரமுகர் நக்கீரன் கோபால் என்ற ஒரு பத்திரிகை ஆசிரியர்களால் ஒருவருடைய இடத்தை கண்டறிந்து முயற்சி செய்து கண்டறிந்து அவர்கள் சென்ற கண்டறிய முடியும் என்றால் மற்றவர்களால் ஏன் முடியவில்லை? அப்போ ஏதோ ஒரு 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 சந்தேகத்துக்குரிய ஒரு கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, நாம் தெளிவு பெறாத ஒரு நிகழ்வு இருக்குது இல்லையா, இந்த இடங்களில் தோன்றுபவர்கள் தான் இது போன்ற அதிகாரிகள். ஆக ஐயா வெள்ளத்துரை, அதாவது காவல்துறை அதிகாரி வெள்ளத்துரை போன்றவர்கள் கொடூர குற்றவாளிகளை கொன்று சமூகத்தை பாதுகாத்தார் என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது போலீஸ் அதிகாரியாக அவர் செய்வதுதான், அது ஒன்றுதான், போலீஸ் அதிகாரி தான் அந்த மாதிரி வேலையை செய்யணுங்கிற நிலையை பின்னாட்கள் ஏற்படுத்த விட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய நோக்கம். தனிப்பட்ட அதிகாரியோ அந்த தனிப்பட்ட ஒரு நபரை விமர்சிப்பதோ என்னுடைய நோக்கமே அல்ல. இவர்கள் உருவாவதை தடுங்க, தடுத்து விடுங்கள். காரணம், அபாயகரமான ஒரு அமைப்பாக காவல்துறை யாரும் நினைச்சிடக்கூடாது. நான் போதுமான அளவுக்கு வருமா ஒரு விரிவான தகவலோடு தான் உங்கள்கிட்ட பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய விமர்சனங்களை, உங்களுடைய பதிவுகளை எனக்கு பின்னூட்டங்களாக அனுப்புங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அத்தியாயங்களில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.